அளம்பிள்ளை சேர்ந்த குணம் என்பவருக்கான மலசலகூடம் இன்று கையளிப்பு செய்யப்படுகின்றது. வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற வீட்டுக்கொரு மலசலகூடம் உதவி திட்டத்தின் அடிப்படையில் இன்று அளம்பிலை சேர்ந்த குணம் என்பவருக்கான மலசலகூடம் இன்று கையளிப்பு செய்யப்படுகிறது. அந்த வகையில் இதுக்கான நிதி உதவியை வன்னிமைந்தன் டிக்டாக் தளமூடாக கரண் நோர்வேயைச் சேர்ந்த கரண் அண்ணா வந்து எங்களுக்கு வழங்கி வைத்திருக்கிறாங்க. அந்த வகையில் நாங்கள் பயனாளிட்ட சில கருத்தை கேட்டறிவோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வன்னிமைந்தன் டிக்டாக் தளமூடாக உங்களுக்கு இந்த மலசலகூடம் இன்று கையெழுப்பு செய்யப்படுகிறது. இதையொட்டி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நல்ல உதவி என்ன நினைக்கிறேன்.
எத்தனை வருஷமா நீங்கள் toilet இல்லாமல் இருக்கிறீங்க?
நான் ஒரு 5 வருஷம் இருக்கு.
5 வருஷமாக உங்களுக்கு toilet இல்லை. உங்களுக்கு இந்த டாய்லெட்டுக்கான நிதி உதவியை வந்து வன்னிமைந்தன் டிக்டாக் தளமூடாக அவர் மூடாக கரண் அண்ணா வந்து தந்திருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
வன்னி மைந்தன் டிக்டாக்கு வணக்கம், நன்றி.
கரண் அண்ணா வந்து உங்களுக்கு காசு தந்திருக்கிறாங்க.
கருணாக்கு நன்றி.
வன்னிமைந்தன் டிக்டாக் தளமூடாக இந்த நிதியுதவியை வழங்கிய கரண் அண்ணாக்கு மீண்டும் ஒரு முறை நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். வன்னிமைந்தன் டிக்டாக் உதவி திட்டம் 55 ஆதரவு கரண் நோர்வேயைச் சேர்ந்த கரண் அண்ணாட நிதி பங்களிப்பில் வன்னிமைந்தன் டிக்டாக் தளமூடாக இந்த மலசலகூடம் இன்று அளம்பிள்ளை சேர்ந்த குணம் என்பவருக்கான மலசலகூடம் இன்று கையளிப்பு செய்யப்படுகின்றது.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான்.